வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னா, இன்னைக்கு வந்து என்னுடைய காலையிலேருந்து மதியம் வரைக்கும் எங்களோட வேலை என்ன அப்படின்னு தான் வந்து பார்க்க போறீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கிறோம். காலையில் எழுந்திருச்சு வெளி வேலை எல்லாமே வந்து முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு இப்போ வந்து நான் சமைக்க போகிறேன். காலையில் என்ன செய்ய போறேன்னா தோசை ஊற்ற போகிறேன். தோசை ஊற்றுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சட்னிக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து கட் பண்ணிட்டு இருக்கிறேன். அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரம் மட்டும் இன்னும் கழுவலை, அதை அம்மா வந்து நான் கழுவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அம்மா கழுவிட்டு இருக்கிறாங்க. நந்தினி வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு வந்து கிளம்பிட்டு இருக்குது. இப்போ வந்து சட்னிக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு காட்டுறேன். ஹரி வந்து பாருங்க, லாரி வச்சு விளையாண்டுட்டு இருக்கான். ஜேசிபி காட்டு ஹரி.
ஹாய், ஜேசிபி காட்டு பெருசாக இருக்கே.
அதை காட்டுறதுக்கே உனக்கு ஒரு தயக்கம். ஜேசிபியை சட்னிக்கு வதக்குனது வந்து பார்த்தீங்கன்னா ஆறிடுச்சு. இப்போ அம்மா வந்து சட்னி அரைக்க போகிறாங்க. நான் வந்து இப்போ தோசை ஊற்றிட்டு இருக்கிறேன். தோசை ஊற்றிட்டேன், வெந்துட்டு இருக்குது. இப்போ அம்மா வந்து அரைக்க போகிறாங்க. ஏன் அரைச்சிட்டு வாமா. சட்னி அரைச்சாச்சுன்னா அப்படியே சூடாக ஊற்றி ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்காங்க வேலைக்கு கிளம்புறது. ஃபஸ்ட்டு என்ன அப்ளை பண்ணுறீங்க? க்ரீமா?
மாமா எனக்கு க்ரீம் அப்ளை பண்ணுறாங்க.
இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க மேக்கப். அடுத்து தான் என்ன போட போகிறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். நந்தினி வந்து மேக்கப்லாம் போட்டு முடிச்சாச்சு. இதான் நந்தினியோட மேக்கப்.
பாருங்க பாருங்க.
அடுத்து வந்து சாப்பிடும்போது நந்தினி ஃபஸ்ட்டு நல்லா சூடாக இருக்கும்.
மொறு மொறு தோசை.
தோசை தான் மொறு மொறுன்னு போட்டிருக்கானே. குட்டி தோசை. சட்னி ஊற்றி
சட்னி சரியா அரையில போல இருக்கு.
அம்மா அரைச்சிச்சு, அப்படி அரைச்சி
நின்று நின்று போடுந்துச்சு.
அம்மா வந்து பற்றி அம்மா செருப்பு வேலை.
ஆத்தா எங்கே கிளம்பிட்ட?
ரேஷனுக்கு போகிறேன்.
ரேஷன் கடைக்கு.
அரிசி வாங்க.
ரேஷன் கடை போய் அரிசி பருப்பெல்லாம் வாங்கிட்டு வரேன்.
ஆ ஆ சரித்தா.
நீங்கள் சாப்பிட்டுட்டு இருங்க.
சரி.
என்ன மிட்டாய்?
கரிசி காசெல்லாம் கொடுக்குறான்.
காசு கொடுத்து குச்சி மிட்டாய் வேணுமா?
முட்டாய் வேணும்னு சொன்னா அத்தை வாங்கிட்டு வராதா, காசு கொடுக்குறான் பாருங்க.
ஆஹா, காசு கொடுத்து நல்லது தான்.
அவன் சேர்த்து வச்சிருந்த காசு.
சேர்த்து வச்ச காசு நான் வாங்கிட்டு போகிறேன். ஆட்டா முடியாத காலத்துக்கு பேரங்கிட்ட தானே வாங்கி ஆகணும்.
ஆமாம்.
கேக் வாங்கிட்டு வரேன்.
கேக்கு யாருக்கு வேணும்?
பிளாக் ஃபாரஸ்ட் தான். இந்த ட்ரெஸ்ல வரேன்.
நந்தினி வந்து வேலையை கிளம்பிட்டாங்க. பாய் பாய்.
அப்ப போய் சாப்பிடு போ.
அடுத்து பசங்கெல்லாம் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சின்னப்பு மட்டும் வந்து இன்னும் சாப்பிடல.
நான் தான் அவனுக்கு செஞ்சே கொடுத்தேன்.
அவன் கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கிறான்.
இது என்னடா அது?
நான் செஞ்சு
ஆ.
படைச்சு கொடுத்து திரும்பி மாட்டிட்டான்.
சரி சரி, சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு வந்து வாங்கிக்கோங்க. காலை சாப்பாடு எல்லாமே செஞ்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அந்த பாத்திரம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கழுவிட்டோம். கழுவிட்டு இப்போ வந்து மத்தியானத்துக்கு வந்து சமைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்சம் டீ போட போகிறேன் எனக்கும் அம்மாவுக்கும். டீ போட்டுட்டு அப்படியே வந்து மதிய சாப்பாடு வந்து சமைக்க போகிறேன். உனக்கு டீ வேணுமா வேண்டாமா ஹரி? வேணுமா? உனக்கும் வேணுமா டீ? சரி, எல்லாருக்குமே போட்டு தாரேன். ஏன்னா வெல்லம் காணும்.
வெல்லம் அங்கே தாம்மா இருக்கு.
எங்க?
அம்மாவுக்கே தெரில.
ஆ,
அம்மா.
மறந்துட்டேன்.
அம்மா.
ஒரு வெல்லம் மட்டும் போதும்.
மாவு ரோஸ் மில்க் எசன்ஸ் இருக்குமே எங்க?
அதெல்லாம் வெயில் காலத்தில் தான் இருக்கும், இப்போ இருக்காது. டீ அடுப்பில் வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு வந்து என்ன சமையல்னு சமைக்கிறப்போ சொல்கிறேன்.
அது முடியும் சீக்ரெட் தான்.
ஆமாம், இது எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு காட்டுறேன்.
எனக்கு வந்து ஈரல்.
ஈரலா? வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்குள்ளே டீயும் வந்து கொதிச்சுட்டு இப்போ நாங்கள் வந்து டீ குடிச்சிட்டு இருக்கோம். உங்களுக்கெல்லாம் டீ ஆறிட்டு இருக்கு. நீங்களாம் ஆறுனதுக்கு அப்புறம் தான் குடிப்பீங்க. இன்னைக்கு வந்து என்ன குழம்பு வைக்க போறோம்னா மட்டன் குழம்பு. மட்டன் குழம்பு வச்சு சாதம் வந்து வடிக்க போகிறோம். இதுதான் இன்னைக்கு மத்தியானம் வந்து செய்ய போகிறோம். மட்டன் பாருங்க, இப்போதான் வந்து நந்தினி வாங்கி கொடுத்து விட்டுருந்துச்சு. அந்த மட்டன் வந்து அம்மா சுத்தம் பண்ண போகிறாங்க. நான் வந்து இப்போ ஒலை வச்சுட்டு மற்ற வேலையெல்லாம் வந்து நான் பார்க்க போகிறேன். இப்போ அம்மாட்ட போய் கொடுத்துட்டு வந்துடுவோம்.
அம்மா.
எனக்கு அம்மா, உனக்கு ஆத்தா. அம்மாவே அம்மாவா அப்படின்னு பார்த்தேன். எங்க அம்மாவை அம்மான்னு சொல்லாம என்னடா சொல்றது? சுத்தம் பண்ணிட்டு வரியாம்மா?
ஆ, சுத்தம் பண்ணிட்டு வந்துடுறேன்.
நான் போய் ஒலை வைக்கட்டான்.
ஆ.
சரி, பக்கத்துல டாக் படுத்துருக்கு, பார்த்து கவ்விட்டு போயிட போறாரு. அது வந்து எங்க வீட்டு நாய் தான் அது. அதனால பக்கத்துலயே படுத்து. ஒண்ணு இல்ல, மொத்தம் 4 வளர்க்குறாங்க. இதுதான் மூத்தவங்க.
இவங்க தான் அம்மா.
அம்மா.
இவங்க தான் அம்மா சார்.
அதோட பிள்ளையெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னும் 3 பேர் இருக்கிறாங்க. அவங்க வந்து இன்னும் 2 பேர் இருக்கிறாங்க.
ரெண்டு. ரெண்டு.
இதை சேர்த்து மொத்தம் 3 பேர் இருக்காங்க. 3 பேர் வளர்க்குறாங்க. அவங்க 2 பேர் வந்து முன்னாடி வாச பக்கம் படுத்திருப்பாங்க, இவங்க கொல்லை பக்கம். யாரும் வர முடியாதுங்க. ஆனா என்னையெல்லாம் பார்த்தா குலைக்காது. நாங்கெல்லாம் வந்தோம்னா எங்கெல்லாம் குலைக்கவே குலைக்காது. வெளியாள் யாரும் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, உள்ள யாரும் வர முடியாது.
எல்லாம் குலைக்காது. மாமாலாம் வந்தாங்கன்னா கடிச்சு விடும்.
அவங்களோட ஃபேவரட் இவங்க தான் இந்த சார்.
அம்மா சிவனசிவ.
சாப்பாடு வந்து உல வச்சுட்டேன். உல வச்சு அரிசி போட்டுட்டேன். சாப்பாடு நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு தடவை அப்படியே கிண்டி விட்டுருவோம். அது வந்து வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இந்த இடத்துல வந்து என்ன பண்ண போறேன்னா, தண்டுக்கீரை வந்து கடைய போகிறேன். நீங்கள் நினைக்கலாம் ஏன்னா மட்டன் குழம்பு வச்சு தண்டுக்கீரை கடையிறீங்களே அப்படின்னு. இந்த கீரை வந்து பார்த்தீங்கன்னா நேத்தி வாங்கிட்டு வந்த கீரை இது. நேத்தி வந்து ஏற்கனவே முருங்கைக்கீரை வந்து செஞ்சோமா, அதனால இந்த கீரை வந்து நாங்கள் செய்யலை, அப்படியே வச்சுட்டோம். இதுக்கு மேலே இந்த கீரை வச்சோம்னா வீணாக போயிடும் அப்படின்னு தான் இந்த கீரையை வந்து நீங்கள் கடைய போகிறோம். அதுவும் இல்லாமல் எங்கள் பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு வந்து எங்களுக்கு வேண்டாம், ஏதாவது செஞ்சு விடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அதனால அவங்களுக்கு இந்த கீரை கடைஞ்சி கொடுத்தோம்னா அதை வந்து சாப்பாட்டில் போட்டு அப்படியே சாப்பிட்ருவாங்க. அதான் வந்து கடைய போகிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ரெண்டு பேரும் வந்து எட்டி பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. என்னடா பார்க்குற? எண்ணெய் சூடாயிட்டு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துட்டேன். அதோட பூண்டு ஒரு மிளகா வந்து 1 2 உடச்சி வச்சிருக்கிறேன். ஏன்னா பிள்ளைங்க சாப்பிடுறது காரமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அதனால ஒரே ஒரு வர மிளகா சேர்த்துக்கிறேன். அந்த பூண்டு வெங்காயம்லாம் வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். நம்ம அந்த கீரை கடையிறதுக்குள்ள சாப்பாடு வெந்துடும். சாப்பாடை வடிச்சிட்டு இதில் வந்து நம்ம மட்டனை வேக வச்சிருவோம்.
எங்களுக்கு கீரை போதும், நீங்கள் மட்டன் சாப்பிடுங்க.
வெங்காயம் பூண்டும் வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து அலசி வச்சிருக்கிற கீரையை அது கூட சேர்த்துக்கலாம்.
அப்போ பவுடர் கொட்டுதான்.
இந்த கீரை வந்து கடைஞ்சி அப்படியே சுட சுட சாதத்தை கூட பசஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆனால் இன்னைக்கு வந்து நீங்கள் கீரையை தொட மாட்டீங்க.
நீங்கள் தான் சாப்பிட போறீங்க.
சிக்கன் எடுத்திருந்தீங்கன்னா நேரத்துக்கு இதெல்லாம் தேவையில்லைம்மா, நாங்கள் ஓட்டியிருப்போம். ஆனால் மட்டன் எடுத்து எங்களை இந்த கீரையை சாப்பிட வச்சிட்டீங்க.
கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மூடி வச்சிருவோம். கீரை வந்து நல்லா வேகட்டும். சாப்பாடு வெந்துருச்சு. இப்போ வந்து வடிச்சிடலாம். கீரை வெந்துருச்சு. இப்போ இறக்கி வச்சு கடைஞ்சிக்கலாம். இங்கே வருவப்பா, எவ்வளோ கீரை போட்டோம், ஒரே எத்தனோண்டாயிட்டு இருக்கு.
அதாம்மா
இது அப்படியே கடைஞ்சிரும் சூட்டோட.
எங்கள் சாப்பாடு ரெடி.
எங்களுக்கும் இப்போ ரெடி ஆயிடும். கீரை கடைஞ்சிட்டேன். இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அடுத்து குழம்பு தாளிக்கணும். ஒரு பாட்டு பாடு, பச்சை கிளி பாட்டு பாடு.
கிளி பாடும் அந்த வந்து போகும் உச்சிகளில் ஆடும் உலுக்கி உலுக்கி ஆடும் கொண்ட பழம் தேரும் கூண்டில் வட்டவாடும்.
வெரி குட்.
இங்கிலீஷ் போயம் சொல்லி, இங்கிலீஷ் போயம் சொல்லு. அந்த 1 2 1.
திருக்குறள் சொல்லு. 2 பகுமசத்தி
அவ வேகமா சொல்றதுனால புரியாது.
இது சொல்லு, திருக்குறள் சொல்லு.
ஏதாவது உங்களுக்கு புரிஞ்சிச்சா அவன் சொன்னது வந்து?
திருக்குறள் தெரியுமா?
அது தெரியாது.
தெரியும் தெரியும்,
ஏய் அது தெரியாது.
சொன்னேல.
சொல்லு ப்ளீஸ், ஒன்னே ஒன்று சொல்லு.
தெரியும். அன்னைக்கு சொன்னியே.
அகரம் முதல்.
பச்சை கிளி.
அது இல்ல, திருக்குறள்.
திருக்குறள். அதிகாரம் வந்து கடவுள் வார்த்தை அதுல உள்ள எத்தவெல்லாம் வாழாக பூத்த உலகை கட்டணம் பண்ணுங்க வாழர் வாழ் அட்டா தொல்லர் வேண்டவே வேண்டவே நேரத்தில் சண்டைக்கு யாரும் இதுமில்லை.
யாண்டும் இடுமே இல்ல.
வேண்டுதல் வேண்டாமே அந்த குரல்ல தான் ஒண்ணுமே புரியல கடைசா.
அது இதுனா அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்துன்னு கரெக்டா அதான் சொல்லி தான் சொல்றான்.
வெரி குட்ரா, சூப்பரா படிக்கிற.
சூப்பரா சொல்ற.
அம்மா பாருங்க, மட்டனை கழுவிட்டு வந்து விறகடுப்புல வந்து வேக போட்டுட்டாங்க. ஏன்னா கேஸ்ல வேக போட்டோம்னா ரொம்ப நேரம் ஆகும், கேஸ் தான் வேஸ்டா போகும். அதனால விறகடுப்புலேயே வந்து வேக போட்டுட்டாங்க. பாருங்க, இது கூட மட்டன் கூட வந்து வெங்காயம் கொஞ்சம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு இதெல்லாம் சேர்த்து வேக போட்டிருக்காங்க. இப்போ மட்டன் வந்து வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து தாளிச்சு விட்டுறலாம். விறகடுப்புங்கிறதுனால சீக்கிரமா வெந்துடும்.
பாருங்க, கறியெல்லாம் நல்லா வெந்து போயிருச்சு. இப்போ இறக்கிட்டு தாளிச்சு விட்டுருவோம். சட்டி காஞ்சி போச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்குவோம்.
நல்லா சூடாயிட்டு என்ன
சூடாயிடுச்சு. இந்த கருவேப்பிலை போட்டுக்குவோம்.
குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, பட்டை வகை, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் வந்து போட்டாச்சு. எல்லாம் வதங்கிட்டு இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா மட்டன் வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிறாங்க.
வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்குனது நல்லா வெந்து போச்சு. இப்போ வேக வச்ச மட்டனை வந்து ஊற்றிக்கிறோம் அதில். இப்போ அதோட சாந்து சேர்த்துக்குவோம்.
வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் அது சேர்க்குறாங்க.
மட்டன் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி எல்லாமே வந்து சேர்த்துட்டாங்க.
தாளிச்சு.
உப்பு போட்டுட்டியாமா?
உப்பெல்லாம் போட்டேன், வேகக்குள்ளே போட்டேன்.
ஆமாம், மட்டன் வேக வைக்கிறப்ப உப்பெல்லாம் போட்டுட்டாங்க அம்மா. இப்போ வந்து தாளித்து ஊற்றியாச்சு. இப்போ மூடி வச்சிட வேண்டியதான். குழம்பு வந்து இப்போ கொதிக்கணும். எல்லாரும் என்ன சாப்பிட்றீங்க? என்ன கேக்கு?
Black bird.
Black.
யார் வேண்டு வந்தா?
அம்மா, அப்பா,
அம்மாவா அப்பாவா? அதை சொல்லு.
அப்பா.
அப்பா வீட்டில் தான் இருக்கான்.
எப்ப எப்ப வந்துச்சு?
இங்க பாரு.
அப்ப எப்ப வந்தது? எப்ப வந்துச்சு? சேர்ல உட்காந்துட்டே இருந்துச்சா? உனக்குன்னு வந்துருச்சு போல.
பொய் சொல்றான் பாரு.
இவன் போய் சொல்றேன்னு உங்க மேம்கிட்ட சொல்றேன்.
நான் போட்டு விடுவேன். மிஸ் பாருங்க, அந்த பையன் பொய் சொல்றான். நல்லா பாத்துங்க ஸ்கூல்ல. சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எங்க குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மட்டன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துட்டு இப்போ லாஸ்ட்டாக வந்து தேங்காய் ஊற்ற போகிறோம். ஊற்றுமா? தேங்காய் ஊற்றியாச்சு. இப்போ ஒரு கொதி வந்தோடனே இறக்கிற வேண்டியதான். தேங்காய் சேர்த்து ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ குழம்பு வந்து இறக்கிடலாம். சூப்பரான மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆயிட்டு. சமையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. சமைச்சு முடிச்சுட்டு நாங்கள் எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டோம். அப்புறம் நந்தினி வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே வேலைக்கு போயிட்டு மத்தியானம் சாப்பிட்றதுக்கு தான் வந்துச்சு. வந்து நந்தினியை வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டு, தம்பியும் வேலைக்கு போயிட்டு மத்தியானம் வந்துட்டான். இதுதான் இன்றைக்கி நாங்கள் பார்த்த வேலை. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.